வணக்கம் மாணவ மாணவிகளே. இன்றைய வகுப்புல நாங்கள் அதாவது வந்து அந்த ராசதானிகளை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். தென்மேற்கு பிரதேசம் நோக்கி இடம்பெயர்ந்த ராசதானிகள். அதுல நேற்று நாங்கள் இந்த தம்பதெனிய ராசதானி பற்றி பார்த்த நாங்கள். அப்ப இதுல வந்து நீங்கள் முதலாவது இந்த சேனலுக்கு புதிதுன்னு சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இன்றைய வீடியோவுக்கு போவோம். அப்ப நாங்கள் இதுல வந்து அந்த முதலாவது நகரமயவாக்கம், அதே போல ரெண்டாவது நகரமயவாக்கம் என்ற ஒரு தலைப்புகள்ல தான் இந்த ராசதானிகள் தம்பதெனியா யாப்பகுவ எல்லாம் ரெண்டாவது நகரமயவாக்கம் என்ற தலைப்புக்குள்ளாம் வருகிறது. அப்ப முதலாவது நகரமயவாக்கத்தை நாங்க பார்த்தோம்னு சொன்னால் அங்க வந்து நாங்கள் அதாவது உலர் வலயத்துல காணப்பட்ட குடியிருப்புகள், அதாவது நகரங்கள், அனுராதபுரம் பொலனறுவ ராச்சியங்களை நாங்க பார்த்தோம் நாங்கள் முதலாவது நகரமயவாக்கத்துக்குள்ள. அப்ப அங்க வந்து அந்த அனுராதபுர ராச்சியம் வீழ்ச்சி அடைந்ததுக்கு காரணம் அந்த அனுராதபுர ராச்சியத்துல வந்து அந்த இறுதி மன்னனாக ஐந்தாம் மகிந்தன் ஆட்சி செய்தான். அவ்வாறு இருக்கிற போது சோழருடைய ஆக்கிரமிப்பு காரணமாக அனுராதபுர ராசதானி வீழ்ச்சி அடைந்தது. பின்னர் சோழரிடமிருந்து நாட்டை மீட்டெடுத்தவர் தான் அதாவது முதலாம் விஜயபாகு மன்னன். முதலாம் விஜயபாகு மன்னனுக்கு பிறகு அதாவது முதலாம் பராக்கிரமபாகு ஆட்சி செய்தான். அதாவது வந்து இந்த பொலனறுவையை ஆட்சி செய்தான். அப்ப அவ்வளவு நாங்கள் பார்த்து அதற்கு பிறகு இந்த பொலனறுவ ராசதானி வீழ்ச்சி அடைந்தான்னு சொல்லியும் அதற்கு நாங்கள் காரணங்கள் பார்த்து நாங்கள் மாங்க மாகனுடைய படையெடுப்பு, பொருளாதார வீழ்ச்சி, மற்றது வந்து திறமையற்ற மன்னருடைய ஆட்சி என்றெல்லாம் பார்த்து நாங்கள். அவ்வாறு வந்து இந்த ரெண்டாவது நகரமயமாக்கம் என்றதுல தான் உலர்வலிய நகரங்களின் வீழ்ச்சிக்கு பிறகு மக்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் தென்மேற்கு பிரதேசத்துல சில நகரங்கள் அங்க உருவாகின்றது. அதாவது உலர்வலிய நகரங்களின் வீழ்ச்சிக்கு பிறகு அனுராதபுரம், பொலனறுவை அந்த நகரங்களினுடைய வீழ்ச்சிக்கு பிறகு ரெண்டாவது நகரமயமாக்கத்துக்குள்ளதான் அதாவது இலங்கையினுடைய தென்மேற்கு பிரதேசத்துல சில நகரங்கள் உருவாகியது. அப்ப அவ்வாறு அந்த உருவாகிய நகரங்களுக்குள்ளதான் நாங்கள் அதுல ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தம்பதெனிய, யாப்பகுவாண்ட அந்த நகரங்கள். அப்ப இதுல நாங்கள் இந்த ரெண்டாவது நகரமயமாதலின் அடிப்படை பண்புகள் என்று நாங்கள் பார்க்க அங்க அரசியல் அதிகாரம் பன்முகப்படுத்தப்பட்டமையால் நிர்வாக மையங்கள் சமகாலத்துல தோற்றம் பெற்றிருக்கு. அதே போல அந்த இரண்டாவது நகரமயமாதல்ல புதிய துறைமுகங்கள் வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. அதே போல இலக்கியங்கள் எழுச்சி அடைந்திருக்கின்றது, அறிவு மறுமலர்ச்சி, அதே போல புதிய வர்த்தக தொடர்புகள் ஏற்பட்டிருக்கின்றது. மற்றது வியாபார நடவடிக்கைகள் விரிவடைந்திருக்கின்றது. அப்ப நாங்க இந்த இரண்டாவது நகரமயமாக்கல்ல கவனத்துல கொள்ளப்பட வேண்டிய விடயம் என்னன்னு சொன்னால் புதிய வர்த்தக தொடர்பு வலையமைப்பு உருவாவதும் அதனூடாக அந்த வியாபார நடவடிக்கைகள் விரிவடைந்தமையை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. உலர்வலிய ராஜரட்டை நகரங்களோடு ஒப்பிடுகிற போது இந்த இரண்டாவது நகரம் நகராக்க மய காலத்துல வந்து வளர்ச்சியடைந்த நகரங்களுக்கு இடையில காணப்படுகின்ற வேறுபாடு. அப்ப அதுல நகரத்திட்ட வரைபடங்கள் கேத்திர கணித பொறிமுறையின்றி காணப்பட்டமையாகும். அதுலேயும் நகரங்களின் அளவு சிறியன, இதற்கான காரணம் இரண்டாம் நகராக்க காலத்தில் காணப்பட்ட அதிகார பரவலாக்கமாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. அப்ப நாங்கள் இந்த இரண்டாவது நகரமய நகரமயமாதல்ல தான் இந்த தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்த அந்த ராசதானிகள் வருகிறது. தம்பதெனிய, யாப்பகுவ, குருநாகல், கம்பளை, கோட்டே ராசதானிகள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அப்ப நேற்றைய வகுப்பில் நாங்கள் அந்த தம்பதெனிய ராசதானியை பற்றி பார்த்தது. இப்ப இன்றைக்கு நாங்கள் இந்த யாப்பகுவ ராசதானி, அப்ப இதுலயும் இந்த யாப்பகுவ ராசதானியினுடைய யாப்பகுவ ராசதானியை தலைநகராக்கிய மன்னன் முதலாம் புவனேகபாகு. அவன்தான் முதல் மன்னன். அதே நேரம் இரண்டாவது மன்னன் மூன்றாம் பராக்கிரம பாகு, அவன் இறுதி மன்னனாக கருதப்படுகின்றான். அப்ப இதுல வந்து அந்த பெரிதாக இந்த ராசதானியை பொறுத்தவரை, யாப்பகுவ ராசதானியை பொறுத்தவரை அந்த முதல் மன்னன் இறுதி மன்னன் என்ற விடயங்கள் இதுல சொல்லியிருக்கிறான். அடுத்தது நாங்க பார்ப்போம் இன்றைக்கு வந்ததுல, அதாவது இப்ப இந்த யாப்பகுவ ராசதானியில வந்து அதாவது யாப்பகுவாவை தலைநகராக்கியவன், அதாவது ஏற்கனவே சொன்ன மாதிரி முதலாம் புவனேகபாகு. அதே நேரம் அவன் வந்து வெளிநாடுகளோட வர்த்தக தொடர்புகளையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றான் ஏற்படுத்தி கொண்டான். அதே போல எகிப்திற்கு அனுப்பிய தூதுக்குழுவினர் கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி மூன்றில் கெய்ரோ நகரில் எகிப்திய சுல்தானால் வரவேற்கப்பட்டனர் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனா அந்த மன்னன் கிபி ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி நாலில மரணம் அடைந்துட்டான். அதாவது இந்த முதலாம் புவனேகபாகு மன்னன் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி நாலில் மரணமானான். அப்ப இந்த முதலாம் புவனேகபாகுன்ற மரணத்தை தொடர்ந்துதான் இந்த போசத் விஜயபாகு மன்னன்ற மகன், அதாவது வந்து இந்த மூன்றாம் பராக்கிரம பாகு வந்து இங்க வந்து அரசனாக வருகின்றார். அப்ப இந்த அடிப்படையில இந்த புனித தந்ததாதுடன் வந்த இந்த இளவரசன் மூன்றாம் பராக்கிரம பாகு என்ற பெயர்ல அதாவது புலனறுவையில இருந்து ஆட்சி நடவடிக்கையை மேற்கொண்டான். ஆனால் கிபி ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி மூன்றில் புலனறுவை மீது படையெடுத்து ரெண் அதாவது இரண்டாம் புவனேகபாகு இளவரசன் இந்த மூன்றாம் பராக்கிரம பாகுவை கொலை செய்கின்றான். அப்ப இதுல வந்து நாங்கள் இந்த யாப்பகுவ ராசதானியை பொறுத்தவரை இதுல மன்னர் என்ற விஷயம் தெரிந்தால் உங்களுக்கு போதுமானதா இருக்கும். அதே போல இனி இந்த குருநாகல் ராசதானி, அதுலேயும் நாங்கள் மன்னர்களை பார்ப்போம். அதாவது குருநாகல் ராசதானியை தலைநகராக்கிய மன்னன் முதலாவது மன்னன் இரண்டாம் புவனேக பாகு, அதற்கு பிறகு நாலாம் பராக்கிரம பாகு, அதே போல மூன்றாம் புவனேக பாகு, அதே போல ஐந்தாம் விஜய பாகு. மற்றது இந்த மன்னர்களுக்கு பட்ட பெயர்கள் பகுதி ஒன்றில் வரலாம். இப்ப உதாரணமா நாலாம் பராக்கிரம பாகுன்ற பட்ட பெயர் பண்டித பராக்கிரம பாகுன்னு சொல்றான். அதாவது பண்டித பராக்கிரம பாகு நாலாம் பராக்கிரம பாகுன்ற பட்ட பெயர். அதே போல மூன்றாம் புவனேக பாகுன்ற பட்ட பெயர் வன்னி புவனேக பாகு. இப்ப நாங்க நேற்று பார்த்த நாங்கள் அந்த கலிகால சாகித்ய சர்வஜ பண்டித என்ற பட்ட பெயரோட இருந்த மன்னன் என்று சொல்லி நாங்க நேற்று பார்த்த மாதிரி ஒவ்வொரு மன்னர்களுக்கும் பட்ட பெயர்கள் இருக்கிறது. அது மாதிரி ஐந்தாம் விஜயபாகு, அதற்கு நாங்க சொல்றோம் சவலு விஜயபாகு பட்ட பெயர். அப்ப இவன் குருநாகல் ராசதானியின் இறுதி மன்னனாக காணப்படுகிறான் இந்த ஐந்தாம் விஜயபாகு. அப்ப ஆகவே இந்த குருநாகல் ராசதானியை பொறுத்தவரை இங்க நாங்கள் அந்த ஆட்சி செய்த மன்னர்கள் மிகவும் பிரதானமானவர்கள். அதே போல நாங்கள் இங்க பார்த்தோம்னு சொன்னா இந்த குருநாகல் ராசதானியில வந்து அதாவது எழுதப்பட்ட நூல்கள் என்னென்ன, அதுல உரைநடை இலக்கியங்கள் எந்த ராசதானியில் எழுதப்பட்டான்னு சொன்னா குருநாகல் ராசதானி காலத்துலதான் உரைநடை இலக்கியங்கள் எழுதப்பட்டிருக்கு. அப்ப என்ன உரைநடை இலக்கியங்கள்? பன்சிய பனஸ் ஜாதகய, அதாவது அஞ்சூற்றி ஐம்பது ஜாதக கதைகள் உள்ளடங்கியதான் இது பன்சிய பனஸ் ஜாதகய. இது ஒரு உரைநடை இலக்கியம். அதே போல சிங்கள போதி வங்ச, தலதா சிரித, அநாகத வங்சய, அப்ப இது எல்லாம் உரைநடை இலக்கியங்கள் குருநாகல் ராசதானி காலத்துல எழுதப்பட்ட அந்த உரைநடை இலக்கியங்கள். அதே போல இந்த குருநாகல் ராசதானிக்கு பிறகு இடம்பெயர்ந்த ராசதானி தான் இந்த கம்பள ராசதானி. அப்ப அதுலயும் இந்த கம்பள ராசதானியை ஆட்சி செய்த மன்னர்கள் யார், அதே போல அந்த ராசதானியில் உள்ள என்னென்ன நூல்கள் எழுதப்பட்டது. இப்ப நாங்க கம்பள ராசதானியை எடுத்தோம்னு சொன்னால் முதல் மன்னன் நாலாம் புவனேக பாகு, அதே போல இறுதி மன்னன் ஐந்தாம் புவனேக பாகு. அப்ப அதற்கிடையில நாலு பேர், அதாவது மொத்தமாக நான்கு மன்னர்கள் ஆட்சி செய்திருக்கிறோம் கம்பள ராசதானியில. அப்ப முதலாவது மன்னன் நாலாம் புவனேக பாகு, இரண்டாவது ஐந்தாம் பராக்கிரம பாகு, அடுத்தது மூன்றாம் விக்கிரம பாகு, நான்காவது ஐந்தாம் புவனேக பாகு. அப்ப இவன் தான் இறுதி மன்னன். இது கம்பளை ராசதானி. அப்ப இந்த கம்பள ராசதானியில எழுதப்பட்ட நூல்கள் என்ன? அப்ப இதுல முக்கியமானது என்னன்னு சொன்னா தூது விடும் இலக்கியங்கள் இந்த ராசதானியில தான் எழுதப்பட்டிருக்கு. அதாவது கம்பள ராசதானி காலத்துலதான் தூது விடும் இலக்கியங்கள் எழுதப்பட்டிருக்கு. அப்ப இது பகுதி ஒன்றுல கேட்கலாம், தூது விடும் இலக்கியங்கள் எந்த ராசதானி காலத்தில எழுதப்பட்டது? கம்பள ராசதானி காலத்துல. அத மாதிரி உரைநடை இலக்கியங்கள் எந்த ராசதானி காலத்தில் எழுதப்பட்டன்னு சொன்னால் அதாவது குருநாகல் காலத்துல எழுதப்பட்டது. அடுத்தது நாங்கள் பார்ப்போம் இந்த கம்பளை கால கட்டடங்கள். இந்த கம்பளை ராஜ்ய ராசதானி காலத்துல என்னென்ன கட்டடங்கள் கட்டப்பட்டது? இப்ப பார்த்தோம்னா லங்காதிலக விகாரை, கடலாதெனிய விகாரை, இதெல்லாம் கம்பளை ராசதானி காலத்துல கட்டப்பட்ட கட்டிடங்கள். இப்ப இந்த ரெண்டு விகாரிகளையும் கட்டிய மன்னன் யாருன்னு சொன்னால் நாலாம் புவனேக பாகுதான் இந்த ரெண்டு விகாரியையும் கட்டியிருக்கிறான். இது பகுதி ஒன்றுல கேட்கலாம், லங்காதிலக விகாரை மற்ற கடலாதெனிய விகாரை, இது நாலாம் புவனேக பாகு மன்னனாலதான் கட்டப்பட்டது. எந்த இது கம்பளை காலத்துக்குரிய கட்டடங்கள். அத மாதிரி எம்பக்க தேவாலயம், இது மூன்றாம் விக்கிரம பாகு காலத்துல கட்டப்படுது. அதாவது எம்பக்க தேவாலயம். அப்ப இதுவும் இந்த கம்பள ராசதானி காலத்துக்குரிய ஒரு தேவாலயமாக கருதப்படுகின்றது. அடுத்தது நாங்கள் பார்ப்போம் நிலையினி இந்த கம்பள ராசதானியின் விசேட பண்புகள் என்ன, இந்த ராசதானியில் என்ன விசேட பண்புகள் காணப்பட்டது? அதாவது நாங்கள் பிரபுக்கள் குடும்பம் அரச குடும்பத்துடன் நெருங்கிய உறவில் காணப்பட்டமை.
அதாவது பிரபுக்கள் குடும்பம் அரச குடும்பத்துடன் நெருங்கிய உறவில காணப்பட்டமை. இப்ப உதாரணமாக சேனாதி லங்காதிகார சென செனவிரத் குடும்பம், அதே போல அழகேஸ்வர குடும்பம். அப்ப இது வந்து அவர்களுக்கு இடையில காணப்பட்ட நெருங்கிய தொடர்பை காட்டுகிறது. அதே போல சேனா லங்காதிகார பிரபு குடும்பத்தைச் சேர்ந்த செனவி தளபதி தெவிகம பராக்கிரம பாகுவின், அதாவது நாலாம் புவனேக பாகுவின் சகோதரியை திருமணம் செய்தவர். அத மாதிரி இங்க நாங்க இன்னொரு விஷயம் பார்த்தோம்னு சொன்னா தாய் வழியில அரசுரிமை முறை வளர்ச்சி அடைந்திருக்கு. இந்த கம்பள ராசதானியில தாய் வழி அரசுரிமை முறை வளர்ச்சி அடைந்திருக்கிறது. அதே போல இபன் பத்துத்தா என்ற அராபிய தேச சஞ்சாரி இலங்கைக்கு வருகை தந்து குறிப்புகளை எழுதியிருக்கிறார். அதுவும் இந்த இந்த ராசதானியில இருக்கிற ஒரு பண்பாக சொல்லப்படுகிறது. அதே போல இந்த இபன் பத்துத்தா என்பவர் கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி நாலில் யாழ்ப்பாணம் சென்றிருக்கின்றார். அப்ப அங்க யாழ்ப்பாண ஆட்சியாளர் ஆரிய சக்கரவர்த்தியினுடைய உதவியை பெற்று சிவனொளிபாத மலையை தரிசித்தார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்ப இவ்வாறு இந்த கம்பளை ராசதானியில சில சிறப்பம்சங்கள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதே போல இந்த மூன்றாம் விக்கிரமபாகு மன்னன் என்று சொல்லி சொன்னான் கம்பள ராசதானியில மூன்றாம் விக்கிரமபாகு மன்னன். அப்ப அவன் வந்து அதாவது இந்த யாழ்ப்பாண ராஜ்யத்துக்கு திறை செலுத்தினான் என்று சொல்லியும் சொல்லப்படுகின்றது. அப்ப அவ்வாறு இந்த கம்பளை ராசதானியில் நாங்கள் ஒரு சில விசேட பண்புகளை காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப இந்த கம்பள ராசதானிக்கு பிறகு அடுத்த ராசதானி தான் இந்த கோட்டை ராசதானி. அப்ப இந்த கோட்டை ராசதானியை எடுத்தோம்னு சொன்னா தலைநகராக்கிய மன்னன் ஆறாம் பராக்கிரம பாகு. அப்ப அதற்கு பிறகு இந்த கோட்டை ராசதானியை ஆட்சி செய்த மன்னர்கள் ஒழுங்குமுறையில ரெண்டு ஜெயபாகு, அதே போல ஆறாம் புவனேகபாகு, அதாவது சப்புமல் குமரன் என்று போட்டிருக்கிறேன். நான்கு பண்டித பராக்கிரம பாகு என்றா ஏழாம் பராக்கிரம பாகு, அதே போல எட்டாம் வீர பராக்கிரம பாகு, அதே போல கடைசியா இறுதி மன்னன் இந்த தர்மபாலன். அப்ப இந்த கோட்டை ராசதானியில ஆட்சி செய்த மன்னர்களை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அதாவது வந்து இந்த தலைநகராக்கிய மன்னன் வந்து ஆறாம் பராக்கிரம பாகு. அப்ப இங்க வந்து நாங்கள் ஸ்ரீ ஜெயவர்தனபுர கோட்டையை தலைநகராக்கிய மன்னன் தான் இந்த ஆறாம் பராக்கிரம பாகு. அப்ப இந்த ஆறாம் பராக்கிரம பாகுவின் தந்தையினுடைய பெயர் வந்து ஜெயமகளி, தாயின் பெயர் சுனேத்ரா தேவி. அப்ப இந்த ஆறாம் பராக்கிரம பாகுவிற்கு பாதுகாப்பு வழங்கிய பௌத்த பிக்கு யார் என்று சொன்னால் விதாகம மகாஸ்தவீர என்பவர் இந்த ஆறாம் பராக்கிரம பாகுவிற்கு பாதுகாப்பு வழங்கியிருக்கிறார். அப்ப அந்த பிக்குவின் உதவியோட தான் அதாவது இந்த பராக்கிரம இளவரசன் ரைகம ஆட்சியாளனாக இருந்தான் என்று சொல்லப்படுகின்றது. அதே நேரம் கிபி ஆயிரத்தி நானூற்றி பதினைஞ்சுல கோட்டையை தலைநகராக தெரிவு செய்து அதற்கு பிறகு இந்த ஆறாம் பராக்கிரம பாகு முடிசூடி கொள்கின்றான்.
அப்ப இவன் கிபி ஆயிரத்தி நானூற்றி பதினைஞ்சுல இருந்து கிபி ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு வரை இலங்கையை ஆட்சி செய்தான் என்று சொல்லி சொல்லப்படுகிறது இந்த ஆறாம் பராக்கிரமபாகு மன்னன். அதாவது கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி நானூற்றி பதினைந்து தொடக்கம் கிபி ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு வரை இலங்கையை ஆட்சி செய்தான் என்று சொல்லி இந்த ஆறாம் பராக்கிரமபாகுவை பற்றி சொல்லப்படுகின்றது. அப்ப அப்படின்னு சொன்னால் இந்த ஆறாம் பராக்கிரமபாகு எத்தகைய சேவைகளை ஆற்றியிருக்கிறான்? அதாவது இந்த கோட்டை ராசதானியை தலைநகராக்கிய இந்த ஆறாம் பராக்கிரமபாகு மன்னன் ஆற்றிய பணிகள் யாவை? இது ஒரு கடந்த கால பாஸ் பேப்பர்ல வந்திருக்கின்றது. ஆறாம் பராக்கிரமபாகு மன்னனுடைய சேவைகளை குறிப்பிடுகாண்டு. அப்ப முதலாவது சேவை என்னன்னு சொன்னால் வன்னி பிரதேசத்தை கோட்டை ராச்சியத்தின் கீழ் கொண்டு வந்திருக்கிறான். இரண்டாவது, சப்புமல் குமரனின் தலைமையில் படையனுப்பி யாழ்ப்பாண ராச்சியத்தை வெற்றி கொண்டான். அதே போல மூன்றாவது, மலைநாட்டு பிரதேச ஆட்சியாளனான யோதி என்பவனின் கிளர்ச்சியை அம்புலுகல குமரன் மூலம் அடக்கி இருக்கின்றார். நான்கு, முழு நாட்டையும் கோட்டை ராச்சியத்தின் கீழ் ஒன்றுபடுத்தி பொருளாதார ரீதியில நாட்டை வளப்படுத்தி இருக்கின்றார். அந்த மாதிரி நாட்டின் கல்வி இலக்கிய வளர்ச்சிக்கு பாரிய சேவை ஆற்றி இருக்கின்றார் இந்த ஆறாம் பராக்கிரமபாகு மன்னன். அப்ப இவ்வாறு வந்து இந்த ஆறாம் பராக்கிரமபாகு மன்னன் நிறைய சேவைகள் செய்திருக்கின்றான். அந்த வகையில அந்த தலைநகராக்கிய மன்னன் என்ற சிறப்பு வந்து இந்த ஆறாம் பராக்கிரமபாகுவிற்கு உரியதாக கருதப்படுகின்றது. அதே போல இப்ப இவன் காலத்துல வந்து கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி ஐநூற்றி ஐந்துல போர்த்துகேயர் இலங்கை வந்ததாக சொல்லப்படுகின்றது. அதாவது போர்த்துகேயர் இலங்கைக்கு வந்தது கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சுல தான். அப்ப இங்க வந்து இந்த ஆறாம் பராக்கிரமபாகு மன்னன் காலத்தில தான் போர்த்துகேயரும் இலங்கை வந்தனர் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அப்ப ஆகவே அந்த அதாவது வந்து இப்ப நாங்கள் இந்த ஆறாம் பராக்கிரமபாகு என்று சொல்லுகிற போது இங்க நாங்கள் அந்த தலைநகராக்கிய மன்னன் தான் மிகவும் இதுல பிரதானமானவனாக காணப்படுகின்றான் இந்த கோட்டை ராசதானியில. அப்ப இவ்வாறு இவ்வளவு மன்னர்களும் அதாவது கோட்டை ராசதானியில வந்து ஆட்சி செய்திருக்கிறார்கள் என்றதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இதுல அந்த பணிகள் கட்டாயம் இதுல நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஆறாம் பராக்கிரமபாகுன்ற பணிகள்: ஒன்று, வன்னி பிரதேசத்தை கோட்டை ராச்சியத்தின் கீழ் கொண்டு வந்தவன். இரண்டு, சப்புமல் குமாரனின் தலைமையில் படையனுப்பி யாழ்ப்பாண ராச்சியத்தை வெற்றி கொண்டான். மூன்று, மலைநாட்டு பிரதேச ஆட்சியாளனான யோதி என்பவனின் கிளர்ச்சியை அம்புலுகம குமாரன் மூலம் அடக்கி இருக்கின்றான். மற்றது நான்காவது, முழு நாட்டையும் கோட்டை ராச்சியத்தின் கீழ் ஒன்றுபடுத்தி பொருளாதார ரீதியில நாட்டை வளப்படுத்தி இருக்கின்றான். அதே போல நாட்டின் கல்வி இலக்கிய வளர்ச்சிக்கு பாரிய சேவையினை ஆற்றி இருக்கின்றார். அப்ப அந்த வகையில வந்து இந்த கோட்டை ராசதானி வந்து அதுல ஆறாம் பராக்கிரமபாகுவினுடைய பணி வந்து மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகின்றது. நாளைய வகுப்பில் நான் இதுல வினாவிடைகளும் செய்வேன். அதாவது பாஸ் பேப்பர்ல வந்த ஒரு சில வினாவிடைகளையும் நான் அதாவது பகுதி ரெண்டில இந்த பாடம் சம்பந்தமாக தரம் பத்து அலகு ஏழில என்னென்ன வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கின்றது என்பதை பற்றி பாஸ் பேப்பர்ல இருந்து சில ஒரு சில வினாக்களையும் இதில் நான் கலந்துரையாடலாக அந்த வகுப்பில் செய்ய இருக்கிறேன் அடுத்த வீடியோவில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.